வணக்க நண்பர்களே என்னுடைய பெயர் சுபஸ்ரீ எனக்கு திருமணமாகி நான்கு மாதங்கள் தான் ஆகிறது இது என்னுடைய கதை அல்ல இன்னும் சில மாதங்களில் இறக்கப்போகும் வாய்ப்பேச முடியாத காதும் கேட்காத எனது பாவப்பட்ட அம்மாவின் கதை எனது அப்பா சில வருடங்களுக்கு முன்பே இறந்து விட்டார் அப்பொழுது எனக்கு திருமணம் ஆகவில்லை எங்களுக்கென்று சொந்த வீடும் ஓரளவு வருமானம் வரும் வகையில் நிலமும் இருந்தது நானும் திருமண வயது அடைந்ததால் என்னை திருமணம் செய்து கொள்வதற்கு இரண்டு மூன்று இடங்களில் இருந்து பெண் பார்க்க வந்தனர் அப்படி வந்தவர்களிடம் நான் வைத்த முதல் நிபந்தனை திருமணத்திற்கு பிறகு என் அம்மாவும் என்னுடன் தான் இருப்பார் என்று முதலில் அவர்கள் சம்மதித்தாலும் பிறகு விருப்பமில்லை என்று கூறிவிடுவர் இப்படியாக இரண்டு மூன்று சம்பந்தம் தட்டி கழிந்தது இறுதியாக எனது நிபந்தனையை ஏற்ற ராஜாராமன் என்பவருடன் திருமணம் நடந்தது அவர்களிடம் அவ்வளவாக பணம் இல்லை என்றாலும் அவரும் அவரது வீட்டில் உள்ளவர்களும் மிகவும் அன்பானவர்கள் அவர் வீட்டில் அவரது அப்பா மற்றும் கணவரின் தம்பி மட்டுமே இருந்தனர் வீடும் ஓரளவு சிறிய வீடாகவே இருந்தது அந்த வீட்டில் இரண்டு அறைகள் மட்டுமே இருந்தது ஒரு அறையில் நானும் கணவரும் இருந்தோம் மற்றொரு அறையில் மாமனாரும் கணவரின் தம்பியும் இருந்தனர் அம்மாவிற்காக வீட்டை ஒட்டியபடியே சிறியதாக அறை ஒன்றை அமைத்து கொடுத்தார் கணவரின் நிலைமையை புரிந்து கொண்டு நானும் அதற்கு மேல் அவர்களிடம் எதுவும் கேட்கவில்லை கணவர் அங்குள்ள தொழிற்சாலையில் பணிபுரிந்து வருகிறார் கணவரின் தம்பி கல்லூரி படித்து வருகிறார் அவரின் அப்பா வீட்டிலிருந்து வருகிறார் காசு பணம் குறைவு என்றாலும் கணவரின் குணம் தாராள குணம் என்னை அன்பாகவும் சந்தோஷமாகவும் பார்த்து கொண்டார் அதைப் போலவே மாமனாரும் மருமகளாக நினைக்காமல் சொந்த மகளாகவே நினைப்பார் கணவரின் தம்பியும் அப்படிதான் அண்ணி என்று நினைக்காமல் ஒரு தோழியை போல தான் பழகுவார் வந்த சில நாட்களிலே அவர்களை எனக்கு மிகவும் பிடித்து போனது எனது அம்மாவையும் என்னை போலவே அன்பாக நடத்தினர் இது எனக்கு இன்னும் சந்தோஷத்தை கொடுத்தது வாழ்க்கை சந்தோஷமாக சென்று கொண்டு இருக்கும் பொழுது எனது அம்மாவிற்கு திடீரென்று உடல்நலக் குறைவு ஏற்பட்டது அவர் ஏற்கனவே குணப்படுத்த முடியாத ஒரு வியாதியில் கஷ்டப்பட்டு வருகிறார் இன்னும் சில மாதங்களில் உயிரோடு இருப்பார் என்று மருத்துவர்கள் தெரிவித்து விட்டனர் இருந்தும் திடீரென்று இப்படி ஆனதால் பதறிப்போன நானும் அம்மாவை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றேன் அந்த மருத்துவமனையில் உள்ள மருத்துவர் எனது அப்பாவின் நண்பர் அவர் அம்மாவை பரிசோதித்துவிட்டு என்னை அழைத்தார் நானும் சென்று அமைதியாக அமர மருத்துவர் எனது கணவர் மற்றும் வீட்டில் உள்ளவர்களை பற்றி விசாரிக்கத் தொடங்கினார் நானும் அவர்களை பற்றி ஒவ்வொன்றாக கூற ஆரம்பித்தேன் பின்பு அவர் வெகு நேரமாக யோசித்து கொண்டிருந்தார் நானும் என்னவாக இருக்கும் என்று அவரை பார்த்து கொண்டே இருந்தேன் பின்பு அவர் பேசத் தொடங்கினார் பாரமா சுபா நான் சொல்ல போகும் விஷயம் உனக்கு அதிர்ச்சியாக இருக்கும் இதனால் உன் வாழ்க்கை கூட பாதிக்கப்படலாம் எதுவாக இருந்தாலும் நன்றாக யோசித்து முடிவேடு என்று அந்த விஷயத்தை கூற ஆரம்பித்தார் அவர் கூறிய விஷயத்தை கேட்டு என் தலையில் இடி இறங்கியது போலவே உணர்ந்தேன் மருத்துவர் என்னிடம் உனது அம்மா மூன்று மாத கர்ப்பமாக உள்ளார் அதற்கு உன் வீட்டில் உள்ளவர்கள் கூட காரணமாக இருக்கலாம் ஒன்றுக்கு இரண்டு முறை விட்டேன் இதில் என்ன ஒரு சிக்கல் என்றால் உனது அம்மாவிற்கு இருக்கும் அதே வியாதி பிறக்கப்போகும் குழந்தைக்கு இருக்க வாய்ப்புண்டு அந்த குழந்தையும் உன் அம்மாவோடு சேர்த்து சில மாதங்களிலே இறந்துவிடும் வாய் பேச முடியாத உன் அம்மாவிற்கு குற்றமும் நடந்துள்ளது என்ன செய்யலாம் என்று நீதான் முடிவு செய்ய வேண்டும் உனக்கு என்ன உதவி வேண்டும் என்றாலும் கேள் செய்வதற்கு தயாராக உள்ளேன் என்றார் மருத்துவர் எனக்கு என்ன செய்வதென்று புரியாமல் குழம்பி போனேன் என் அம்மாவிற்கு இப்படி நடந்துவிட்டதே என்று அங்கேயே கதறி அழுது கொண்டிருந்தேன் தான் சமாதானம் செய்து அம்மாவையும் என்னையும் வீட்டிற்கு அனுப்பி வைத்தார் இதை பற்றி அம்மாவிடம் எதுவும் சொல்லவில்லை வீட்டிற்கு வந்த பிறகு அம்மா என்னிடம் சைகை மொழியில் எதற்காக அமைதியாக உள்ளாய் என்று கேட்டார் இதுவரை அம்மாவிடம் நான் அப்படி இருந்ததில்லை எதுவாக இருந்தாலும் மனம் விட்டு பேசி வருவேன் நானும் அம்மாவிடம் ஒன்றும் இல்லை அம்மா உங்களுக்கு வெகு விரைவாக குணமாகிவிடும் நீங்கள் ஓய்வு விடுங்கள் என்று கூறி அவரை படுக்க வைத்துவிட்டு சமையல் அறைக்கு வந்தேன் என் அம்மாவிற்கு பேச மற்றும் கேட்க முடியாததை தவிர வெதுவாக இருந்தாலும் புரிந்து கொள்வார் அப்படி ஏதாவது தவறு நடக்கும் பட்சத்தில் என்னிடமும் சொல்லியிருப்பார் ஆனால் இதுவரை அப்படி எதுவும் கூறவில்லை இதுவும் எனக்கு யோசனையாகவே இருந்தது சமையல் செய்யும் பொழுதும் இதை பற்றி தான் யோசித்து கொண்டிருந்தேன் என்னால் யார் இந்த கேவலமான காரியத்தை செய்திருப்பார்கள் என்று யோசிக்க முடியவில்லை எப்பொழுதும் அம்மாவை கவனித்து கொண்டிருப்பதால் வெளியில் இருந்து ஆட்கள் வருவதற்கு வாய்ப்பில்லை இது வீட்டில் உள்ள யாரோ செய்த வேலைதான் என்று தீர்மானித்தேன் அதன்படி அங்குள்ள ஒவ்வொருவரையும் கவனிக்க ஆரம்பித்தேன் என் கணவர் உள்பட என்னால் அப்படி யோசிக்க முடியவில்லைதான் இருந்தாலும் என்ன செய்வதென்று என்ன செய்வதென்று எல்லோரும் நல்லவர்கள்தான் வாய்ப்பு கிடைக்கும் வரை அதுவும் இதைப்போல விஷயங்களில் பெரும்பாலான ஆண்கள் தடுமாறிவிடுவார் அதில் என் குடும்பத்தாரும் விதி விலக்கல்ல என்று நினைத்தேன் இதை பற்றி கணவரிடம் பேசலாம் என்று கூட நினைத்தேன் ஆனால் யோசித்துப் பார்க்கையில் கணவரின் அப்பாவையும் அவரது தம்பியின் மேலும் பழி சுமத்தினால் யாரால்தான் தாங்கிக் கொள்ள முடியும் என்ன செய்வது என்று புரியாமல் குழம்பி போனேன் அன்றிலிருந்து எனது மொத்த சந்தோஷமும் காணாமல் போனது எப்பொழுதும் இதை பற்றி நினைத்து கொண்டிருந்தேன் வேலையில் இருந்து வந்த கணவரும் சிறிது நேரத்தில் என் வாடிய முகத்தை பார்த்து எதனால் உன் முகம் கவலையாக இருக்கிறது என்று நானும் ஒன்றுமில்லை என்று சமாளித்தேன் பிறகு அம்மாவின் ரிப்போர்ட்டு அனைத்தையும் எடுத்து யாருக்கும் தெரியாமல் ஒழித்து வைத்தேன் இரவு நேரங்களில் யார் எனது அம்மாவின் அறைக்கு வருகிறார்கள் என்பதை கண்டுபிடிக்க நினைத்தேன் அதன்படி அன்றே கணவரிடம் எனது அம்மாவிற்கு உடல்நிலை சரியில்லை இரண்டு மூன்று நாட்கள் அவருடன் படுத்து கொள்கிறேன் உங்களுக்கு ஏதேனும் ஆட்சேபனை உண்டா என்றேன் அவரும் பதறி போய் அம்மாவிற்கு என்ன ஆனது என்று விசாரித்தார் நான் ஒன்றும் கூறாமல் சாதாரணமாக வருவதுதான் என்றேன் பிறகு அவர் இதையெல்லாம் என்னிடம் கேட்க வேண்டுமா தாராளமாக அவருடன் தங்கி கவனித்துக்கொள் என்றார் என் கணவர் மிகவும் நல்லவர் அவருக்கு அம்மா இல்லாததால் என் அம்மாவையும் அம்மா என்றுதான் அன்போடு அழைப்பார் அதை போலவே கவனித்தும் கொள்வார் நானும் அன்று இரவே அம்மாவோடு சென்று படுத்துக்கொண்டேன் அப்படி படுக்கையில் நடு இரவில் அம்மா தூக்கத்தில் புலம்புவதை பார்த்து மிகவும் வேதனப்பட்டேன் அதற்கு அர்த்தம் யாரோ அவரிடம் தவறாக நடந்து கொண்டதுதான் உறுதியானது அதன் பிறகு எனக்கு உறக்கம் வரவில்லை கணவர் மற்றும் மாமனார் கொழுந்தனை பற்றியே நினைத்து கொண்டிருந்தேன் ஒரு முறை கணவர் உறங்கி கொண்டிருக்கும் பொழுது நடு ராத்திரியிலிருந்து வெளியில் சென்று வந்தார் என்னவென்று கேட்க எனக்கு எப்பொழுதாவது புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளது எங்கள் வீட்டில் புகைப்பிடித்தால் அப்பா பார்த்து விடுவாரோ என்று வீட்டிற்கு வெளியில் சென்று புகைப்பிடித்து வருகிறேன் என்றார் நானும் அப்போது சாதாரணமாக இருந்துவிட்டேன் ஒருவேளை ஏதாவது தவறாக இருக்குமோ என்று இப்பொழுதுதான் ஞாபகம் வந்தது பிறகு ஒருமுறை மாமனார் மார்க்கெட் சென்று திரும்பி வரும் பொழுது உனது அம்மா மிகவும் பலவீனமாக உள்ளார் இதை கொடு என்று சில பல வகைகளை வாங்கி வந்தார் எதற்காக அவர் அம்மாவிற்கு என்று பழங்களை வாங்கி வர வேண்டும் என்று அதையும் யோசித்து கொண்டிருந்தேன் பிறகு ஒரு முறை கணவரின் தம்பியினிடம் அண்ணி உங்களைப் போலவே உங்களது அம்மாவும் அழகாக உள்ளார் அவர் உங்களுக்கு அம்மா என்றாலும் யாரும் நம்ப மாட்டார்கள் உங்களின் அக்காவைப் போல உள்ளார் என்றார் அப்பொழுது நான் சிரித்து கொண்டாலும் அதை நினைத்து இப்பொழுதுதான் சந்தேகப்பட ஆரம்பித்தேன் அனைத்தையும் யோசித்து யோசித்து அன்று இரவு கழிந்தது மறுநாள் காலையில் அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் அம்மாவிடம் இதை பற்றி கேட்டேன் அம்மா உனது அறைக்கு யாரேனும் வந்து செல்கிறார்களா என்று அதை கேட்ட அம்மாவும் அழுது கொண்டே சைக மொழியால் பதில் தந்தார் நான் உறங்கிய பிறகு யாரோ எனது அறைக்கு வருகிறார் பின்பு என் முகத்தில் துணியை வைத்ததுடன் நான் மயக்கமடைந்து விடுவேன் அதன் பிறகு என்ன நடக்கும் என்று தெரியவில்லை காலையில் எழுந்து பார்க்கும் பொழுது வித்தியாசமாக உணர்வேன் இதை உன்னிடம் சொன்னால் நீயும் வீட்டில் உள்ளவர்களும் தவறாக நினைப்பீர்களோ என்று நான் இதுவரை சொல்லவில்லை என்று அழுது கொண்டிருந்தார் அவரை பார்ப்பதற்கே எனக்கு பாவமாக வந்தது அதே சமயம் யார் இப்படி மோசமான காரியத்தை செய்திருக்கிறார்கள் என்று கோபமாகவும் வந்தது அதன்பின் சில தினங்களாக அம்மாவை காரணம் காட்டி அவரிடமே படுத்துக்கொண்டேன் கணவர் மனதில் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை ஆனால் என்னிடம் ஒன்றும் கூறவில்லை ஒருநாள் காலையில் கணவர் வேலைக்கு எடுத்து செல்லும் யூனிஃபார்மை துவைக்க மறந்துவிட்டேன் எப்பொழுதும் அம்மாவை பற்றியே நினைத்து கொண்டிருந்ததால் அந்த வேலையும் நாட்டமில்லை கணவரிடம் நடந்ததற்கு மன்னிப்பு கேட்க அவர் இன்னும் கோபமானார் உனக்கு உனது அம்மா தான் முக்கியம் அவரை போய் கவனித்துக்கொள் நானோ வீட்டில் உள்ளவர்களோ உனக்கு நியமகம் வர வேண்டாம் நீ போய் அவரை பார்த்துக்கொள் என்று சாப்பிடாமல் கூட கோபத்துடன் கிளம்பிவிட்டார் இதை கேட்ட எனக்கு அதிர்ச்சியாகத்தான் இருந்தது என்ன செய்வது எனது நிலைமையை அவரிடமும் சொல்ல முடியாது அவரின் ஆசைகளையும் என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது ஏனெனில் நாங்கள் இப்பொழுதுதான் புதிதாக திருமணமான தம்பதிகள் பகலெல்லாம் வேலை செய்துவிட்டு இரவில் மனைவியோடு சந்தோஷமாக இருக்கத்தான் எந்த கணவராக இருந்தாலும் ஆசைப்படுவார்கள் இதில் அவர் மேல் எந்த தவறும் இல்லை பிறகு அன்று இரவு அம்மாவுடன் உறங்குவதற்கு செல்லவில்லை கணவரிடம் மன்னிப்பு கேட்டு அவரை சமாதானம் செய்தேன் அவரும் சமாதானம் அடைந்து சில நாட்களுக்கு பிறகு அன்று சந்தோஷமாக இருந்தோம் காலையில் அம்மாவை சென்று பார்க்க அவரின் முகம் சற்று கவலையாக இருந்தது என்னவென்று விசாரிக்க சைகை மொழியில் நேற்று ஏன் எனது அறைக்கு வரவில்லை நான் சொன்ன அந்த உருவம் நேற்று வந்தது என்ன செய்தது என்று தெரியவில்லை என்று கூறினார் என்ன செய்வதென்று புரியாமல் குழம்பி போனேன் ஒரு புறம் அம்மாவின் இந்த நிலைமையே மற்றொரு புறம் கணவரின் ஆசைகள் பிறகு சில நாட்கள் நான் இரவில் கணவருடன் இருந்தாலும் இடைவேளையில் அம்மாவை சென்று பார்த்து வந்தேன் ஒரு நாள் இரவு உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அம்மாவின் அறையில் இருந்து வித்தியாசமான சத்தம் கேட்டது உடனடியாக விழித்து நான் ஆடைகளை சரி செய்துவிட்டு வேகமாக அம்மாவின் அறைக்கு சென்றேன் அங்கு சென்று பார்க்க எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது காரணம் அங்கே எனது கணவரின் தம்பி நின்று கொண்டிருந்தார் அம்மாவும் அவரை பார்த்து பயத்துடன் நின்று கொண்டிருந்தார் அவரை பார்த்து எனக்கு கோபம் வந்தது இவ்வளவு நாள் இப்படி ஒரு கேவலமான செயலை செய்து வந்தது அவர்தான் என்று நினைத்தேன் உடனடியாக அவரின் அருகில் சென்று அவரின் கன்னங்களில் ஓங்கி அறைந்தேன் அதை பார்த்து அவர் திடுக்கிட்டு போனார் பிறகு என்னிடம் அன்னி பொறுமையாக இருங்கள் எதற்காக என்னை அடிக்கிறீங்க என்றார் நானும் செய்வதெல்லாம் செய்துவிட்டு எப்படி என்னை அன்னி என்று அழைக்க முடிகிறது என்றேன் இதைக் கேட்டு அவரும் புரியாமல் எனக்கு ஒன்றும் புரியவில்லை என்னவென்று விளக்கமாக சொல்லுங்கள் என்றார் பதட்டத்துடன் நானும் போதும் நிறுத்துங்கள் இதற்கு மேலும் நடிக்க வேண்டாம் என் அம்மாவின் தனிமையை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அவரிடம் தவறாக நடந்து கொண்டது எனக்கு தெரிந்துவிட்டது என்றேன் இதை கேட்ட அவரும் தலையை பிடித்து கொண்டு அண்ணி என்ன சொல்றீங்க நீங்க ஏதோ தவறாக நினைத்து உள்ளீர்கள் நான் அவரின் அறையில் ஏதோ சத்தம் கேட்கிறது என்றுதான் இங்கு வந்து பார்த்தேன் மற்றபடி இதற்கு முன்பு கூட நான் இங்கு வந்ததில்லை நீங்கள் நினைப்பது போலவே நானும் அதற்கு காரணமும் இல்லை இதில் ஏதோ தவறு உள்ளது எதுவாக இருந்தாலும் யோசித்து பேசுங்கள் என்றார் எங்களின் குரல் கேட்டு கணவரும் மாமனாரும் வந்துவிட்டனர் அழுது கொண்டிருந்த தனது தம்பியிடம் கணவரும் மாமனாரும் விசாரிக்க அவர் அனைத்து உண்மைகளையும் கூற கணவர் என்னிடம் கோபப்பட்டார் உனக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா எனது தம்பி அதைப் போல இல்லை அவனை பற்றி எனக்கு நன்றாகவே தெரியும் இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துள்ளது என்னிடம் ஏன் முன்பே கூறவில்லை எதுவாக இருந்தாலும் என்னிடம்தான் சொல்லியிருக்க வேண்டும் அதை விட்டுவிட்டு வீணாக என் குடும்பத்தார்கள் மீது பழி சுமிக்கிறாயா என்று அடிக்கவும் பாய்ந்தார் பின்பு மாமனார்தான் தடுத்து நிறுத்தினார் நானும் கோபத்தில் மறைத்து வைத்திருந்த ரிப்போர்ட்டை எடுத்து கணவரிடம் அவர்களிடமும் காண்பிக்க அவர்களும் அதிர்ச்சி அடைந்தனர் பின்பு என்னிடம் அம்மா நீ நினைப்பது போல நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை ஏழையாக இருந்தாலும் இப்படி ஒரு காரியத்தை என்றுமே யோசித்தது கிடையாது தயவு செய்து நீ எங்களை நம்பு உனது அம்மாவிற்கு இப்படியானது எங்களுக்கு வருத்தம்தான் தான் ஆனால் அதற்கு காரணம் நாங்கள் இல்லை நானும் சரி எனது பிள்ளைகளும் சரி இப்படி ஒரு கேவலமான காரியத்தை கூட நினைத்து பார்க்க மாட்டோம் நீ சந்தேகப்பட்டு விட்டதால் ஒன்று செய்யலாம் உனது அம்மாவை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு செல்வோம் அங்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கும் பொழுது நீயே புரிந்து கொள்வாய் இதை இப்படியே விட வேண்டாம் நாளை காலையிலே சென்று விடுவோம் என்றார் அவர் சொல்வதும் எனக்கு சரியாக தான் இருந்தது காரணம் சந்தேக கண்களோடு அவர்களோடு சரியாக என்னால் பழகவும் முடியவில்லை கணவரும் அவரின் தம்பியும் முழுமனதாக ஏற்றுக்கொண்டனர் மறுநாள் சொன்னது போலவே சில பரிசோதனைகளையும் எடுத்து முடித்தனர் பரிசோதனை செய்தது எனக்கு தெரிந்த அப்பாவின் நண்பரான அந்த மருத்துவர்தான் அவர் பொய் சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை என்னை அழைத்த மருத்துவரும் நீயும் நானும் சந்தேகப்பட்டது தவறு அவர்கள் எந்த குற்றமும் செய்யவில்லை வேறு யாரோதான் உன் அம்மாவிடம் தவறாக நடந்து உள்ளனர் என்றனர் இதை கேட்ட எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது ஒருபுறம் சந்தோஷமாகவும் இருந்தது மறுபுறம் அம்மாவை நினைத்து வேதனையாகவும் யார் செய்திருப்பார் என்று குழப்பமாகவும் இருந்தது இதை பற்றி மாமனாரிடமும் கணவரிடமும் கூற அவர்களும் சந்தோஷம் அடைந்தனர் இப்பொழுது நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்று உனக்கு புரிந்தது போதும் என்றார் நானும் கணவரிடம் சந்தேகப்பட்டதற்கு மன்னிப்பு கேட்டேன் அவரும் பெருந்தன்மையாக உனது நிலைமையில் யாராக இருந்தாலும் இதைத்தான் செய்திருப்பார்கள் எதையும் நினைக்காமல் இரு யார் அந்த குற்றத்தை செய்தார்கள் என்று கண்டுபிடிப்போம் என்றார் பிறகு கணவரின் தம்பியிடம் அவரை அடித்ததற்கு மன்னிப்பு கேட்டேன் அவரும் அன்னி அதையெல்லாம் ஒன்றுமில்லை உங்களது அம்மாவிற்கு நடந்தது அநியாயம் அதை முதல்ல கண்டுபிடிப்போம் என்னை பற்றி நீங்கள் மனசில் எதுவும் நினைக்க வேண்டாம் என்று எனது அம்மாவாகத்தான் உங்களை நினைத்து உள்ளேன் அம்மா அடித்து யாரேனும் கோபித்துக் கொள்வார்களா அதை விட்டு தள்ளுங்கள் அண்ணி மனசுல எதுவும் வைத்து கொள்ள வேண்டாம் என்றார் இதை நினைத்து எனக்கு சிறியதாக தான் வந்தது ஆத்திரத்திலும் அவசரத்திலும் தவறு செய்து விட்டோமோ என்று பிறகு அனைவரும் சேர்ந்து இந்த குற்றத்தை யார் செய்திருப்பார் என்று யோசிக்க ஆரம்பித்தோம் கணவரும் தனக்கு தெரிந்தவர்களிடம் உதவி கேட்டு வீட்டை கண்காணிக்கும் சிசிடி கேமராவை வாங்கி வந்தார் அதை எனது அம்மாவின் அறை அருகே பொருத்தினோம் பிறகு ஒவ்வொராக இரவு நேரங்களில் கவனிக்க ஆரம்பித்தோம் சில நாட்கள் கழித்து கணவர் கேமராவை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு உருவம் எனது அம்மாவின் அறைக்குள் செல்வதை கவனித்து விட்டார் உடனடியாக எங்களுக்கும் தகவல் கொடுக்க நாங்களும் பதறிப்போய் யாராக இருக்கும் என்று அம்மாவின் அறையை நோக்கி ஓடினோம் தப்பி செல்ல முயன்ற அவனை எனது கணவரும் அவரின் தம்பியும் மடக்கி பிடித்தனர் அவனை பார்த்த எங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது காரணம் அவன் அதே தெருவில் வசிக்கும் வேலைவெட்டி இல்லாத ஒரு இளைஞன் எப்பொழுதும் குடியும் கஞ்சாவுமாக தெரிந்து கொண்டிருப்பான் காசு இல்லாத பொழுது திருடுவதையும் பிச்சை எடுப்பதையும் வழக்கமாக வைத்திருந்தான் சில நேரங்களில் பொதுமக்களை மிரட்டியும் பணம் பறித்து செல்வான் அவனை பார்த்து கணவரும் அவரது தம்பியும் அவனை அடிக்க ஆரம்பித்தனர் மாமனாரும் திருடன் திருடன் என்று கத்தினார் எங்களின் குரலை கேட்டு அக்கம் பக்கத்தினர் அனைவரும் கூடிவிட்டனர் விபரத்தை கேட்க திருட வந்தவனை பிடித்தோம் என்றோம் ஏற்கனவே அவனின் மேல் கோபத்தில் இருந்த தெரு மக்கள் அனைவரும் ஆக சேர்ந்து தருமடியாக கொடுத்தனர் கொஞ்சம் தாமதித்திருந்ததால் அவன் அங்கேயே இறந்திருப்பான் ஆனாலும் பலத்த காயமாகவே இருந்தது அதற்குள்ளாக காவல்துறையும் வந்துவிட்டது பின்பு அனைவரும் சேர்ந்து அவனை அவர்களிடம் ஒப்படைத்தோம் நாங்களும் அம்மாவை பற்றி எதுவும் கூறவில்லை திருட வந்ததாகத்தான் புகார் அளித்தோம் ஒருபுறம் எங்களுக்கு நிம்மதியாகத்தான் இருந்தது கடைசியில் அவனை பிடித்து விட்டோம் என்று ஆனாலும் அவனால் அம்மாவிற்கு ஏற்பட்ட பாதிப்பை நினைத்து கவலையாகத்தான் இருந்தது அம்மாவின் கர்ப்பமும் சிறிது சிறிதாக வளர ஆரம்பித்தது ஆனால் அதனால் எந்த புரோஜனமும் இல்லை அடுத்த இரண்டு மாதங்களிலே அம்மாவும் விட்டார் அதோடு சேர்ந்து அந்த குழந்தையும் தான் கடைசி காலத்தில் அம்மாவிற்கு நடந்த கொடுமையை நினைத்து கதறி அளிதேன் வேறு என்ன செய்ய முடியும் கதறி அழ மட்டுமே முடியும் என் அம்மாவிற்கு இந்த குற்றத்தை செய்த அவனும் நன்றாக இல்லை தலையில் பலமாக அடிப்பட்டதால் பைத்தியமாக சுற்றி வருகிறான் கடவுள் அவனுக்கும் சரியான தண்டனையை கொடுத்து விட்டார் பிறகு நாங்களும் எங்களது சந்தோஷமான வாழ்க்கையை ஆரம்பித்தோம் எனக்கு பிறந்த முதல் குழந்தை அம்மாவின் பெயரையே வைத்தோம் நன்றி இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு கமெண்ட் பஸ்ல கமெண்ட் பண்ணுங்கள் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்